வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், தமிழ்நாடு அரசியல்ல கிட்டத்தட்ட நீங்க பல தேர்தல்களை பார்த்திருப்பீங்க ஒரு பத்திரிகையாளரா. ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாக கூட்டணி கணக்குகள் போறது வர்றதுன்னு ஒரு உரையாடலே கொஞ்சம் அன்யூஷுவலா இருக்கு. இது என்ன அப்படின்னா, பொசிஷனிங் பண்றதுல நிறைய பிளேயர்ஸ் வந்துட்டதுனால நம்ம பார்க்க வேண்டியிருக்கா. ரொம்ப குறிப்பா விஜய் அவர்களினுடைய வருகைக்கு பிறகு அவர் இப்ப அதிமுகவையும் சமதூரத்துல வச்சுட்டாரோங்கிற ஒரு பெர்செப்ஷன் உருவாயிருக்கு. உங்களுடைய பார்வை?
நிறைய பிளேயர்ஸ் வந்து இதுக்கு முந்தி இருந்திருக்காங்க. இப்போ 96 தேர்தல் ரொம்ப அது ஒரு மதர் ஆஃப் ஆல் எலெக்ஷன்ஸ், ஒரு வாட்டர் ஷெட் எலெக்ஷன். 91, 96 பெரிய அளவுக்கு ஜெயலலிதா எதிர்ப்பு கொஞ்சம் கொஞ்சமா வலுப்பெற்று வந்தது. 95 வளர்ப்புமகன் திருமணம் தான் அதோட பெரிய பீக். அப்போ களத்துல வந்து வைகோ வந்து வெரி ஆக்டிவ். என்னன்னா அவர் நடைபயணம்லாம் போய் மதிமுக உருவாயிருந்தது. திமுகவை அவர் கிளைம் பண்ணாரு. அந்த உதயசூரியன் சின்னமும் இருவர்ண கொடியும் எங்களுக்கு தான் சொந்தம்னு. திமுகவோட 10 மாவட்ட செயலாளர்கள் வைகோட இருந்தாங்க. இப்ப நிறைய கூட்டங்கள் நடத்துவாங்க, நூல் வெளியீட்டு விழாவே நிறைய நடத்துவாங்க. நானே வந்து வைகோ தலைமையில பல நூல் வெளியீட்டு விழாவில் கலந்துருக்கிறேன். அவ்வளவு ஆக்டிவா இருக்கும். வைகோ பேசினாரு அப்படின்னா ஆயிரக்கணக்கான பேர் தானே தான் வருவாங்க. இங்க ஷெனாய் நகர் பார்க்ல ஒரு கூட்டம் போட்டிருந்தாருங்க, பிரம்மாண்டமான கூட்டம். ஒன்றும் பணம் கொடுத்தெல்லாம் யாரும் கூட்டிட்டுலாம் வர்றது கிடையாது. ஒரு சிட்டிக்குள்ள போட்டாலே வந்து 5000 பேர், 6000 பேர், 8000 பேர் வரைக்கும் வருவாங்க. அதுலதான் வந்து நம்ம விஸ்வநாதன் அவர்களும் அழகு திருநாவுக்கரசன் அவர்களும் கலந்து கொண்டு வைகோவை வாழ்த்தி பேசினாங்க மதிமுக உதயத்துக்கு. அவங்க என்னன்னா அவங்க வந்து அதிமுக எம்எல்ஏக்களா தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஆனா ஜெயலலிதா அம்மா வந்து அவங்களை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. நீக்கின பிறகுதான் போய் வாழ்த்தி பேசினாங்க. ஆனா அது கட்சியால் தடை சட்டப்படி குற்றம், வாலண்டரிலி குவிட்டிங் த பார்ட்டின்னு சொல்லி சபாநாயகர் சேடப்பட்டி முத்தையா நோட்டீஸ் கொடுத்து பதவி நீக்கம் பண்ணிட்டாரு. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் சபாநாயகர் சேடப்பட்டி முத்தையா தீர்ப்பு நின்றுச்சு. எதுக்காக சொல்ல வரேன்னா, அவ்வளவு தூரம் ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் பொலிட்டிக்கலா ஒரு பாயிலிங் நிலைமையில இருந்த காலகட்டம் தான் அது. நான் ரொம்ப ஆக்டிவ் பத்திரிகையாளர். அப்போ வாழப்பாடி ராமமூர்த்தி வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியிலிருந்து அவர் நீக்கிட்டாங்க. நீக்கி அவரு தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸ்னு ஒரு தனி கட்சி, இங்க தென்னப்பட்டியில ஒரு ஆபீஸ்லாம் வச்சிருந்தாரு. ரெகுலரா அங்க அந்த ஆபீஸ் போவோம். மாடியில ஒரு ஆபீஸுங்க. ரெகுலரா அந்த ஆபீஸ் போவோம். பரபரப்பா பத்திரிகைகளுக்கு செய்தி தீனி போட்டுக்கிட்டு இருக்கிறதுல வைகோவும் வாழப்பாடியாரும் ரொம்ப முக்கியம்.
வாழப்பாடியார்.
ஆமாமா, அவரு வைகோ வந்து அவர் அண்ணாநகர் வீட்டுல அந்த காம்பவுண்ட் சோர்ல எல்லாம் ஒரு ஒரு அமைப்பு மாதிரி வச்சு அதுல ஏறி நின்று பேசுவாருங்க.
ஒரு 100 பேர், 50 பேர், 75 பேர் அங்க டெய்லி வருவாங்க, வைகோ பேசுவாரு அப்படின்னு. ரொம்ப நான் உண்மையிலே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் அதை பார்த்துட்டு. அப்போ பிளேயர்ஸ் பாருங்க, அதிமுக ஆளுங்கட்சி, திமுக எதிர்கட்சி, வைகோ இம்பார்ட்டன்ட். இப்ப இன்னைக்கு விஜயெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணா வைகோ வந்து சீனியர் லீடர், ஒரு குறிப்பிடத்தகுந்த ஓட்டு வங்கி செல்வாக்கு அவருக்கு, அவர் பின்னாடி இருந்தது. இளைஞர்கள் பட்டாளம் இதே மாதிரி தான் இளைஞர்கள் பட்டாளம். ஆனா எவ்வளவு ஓட்டு இருக்குன்னு நமக்கு தெரியாது. வாழப்பாடி ராமமூர்த்தி சேலத்துல அவரோட கூட்டத்துக்கு நான் கூட போயிருந்தாங்க. படு பயங்கரமான கூட்டம் ஒரு தியேட்டர்ல போட்டிருந்தப்ப. வாழப்பாடி ராமமூர்த்தி பெரிய அளவுக்கு லீடரா உருவாயிட்டு வந்தாரு. அவர் ஒரு தொழிற்சங்கவாதி. கேட் மீட்டிங் போட்டாலே அவ்வளவு கூட்டம் வரும். ஸோ 4 வாழப்பாடி ராமமூர்த்தி, ஏற்கனவே இருந்த பாமக, இத்தனை பிளேயர்ஸ் இருந்தாங்க. அதுக்காக நான் சொல்ல வரேன், நிறைய பேர் இப்பதான் மல்டி பிளேயர் மாதிரி பேசுறாங்க. இல்ல, ஏன்னா ஆக்டிவா நாங்க களத்தை கவர் பண்ணிட்டு இருந்த காலகட்டம். கடைசியில நிலைமை என்னாச்சுன்னா, அந்த ஜெயலலிதா எதிர்ப்பு வாக்கு வங்கிகளை ஒருமுனைப்படுத்துறதுக்கு காங்கிரஸ் உடைஞ்சு மூப்பனார் தலைமையில தமாக வரும்போது தமாக திமுக கூட்டணி அது வந்து ஃபுல் ஸ்வீப் பண்ணிருச்சு. நடுவுல ரஜினி வரதாக வந்து பெரிய அளவுக்கான அது பரபரப்பு. ரஜினி ரசிகர் மன்றம் பெரிய மாநாடுங்க திருச்சியில, ரஜினியே வரல, ஆனா அந்த மாநாட்டுக்கு அவ்வளவு கூட்டம். எஸ்.ஆர். பாலசுப்ரமணியம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி தலைவருங்க சட்டமன்றத்துல, அவர் கலந்துட்டு பேசுறாரு, ரஜினி ஆதரவுடன் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும். ஆத்தாடி, காங்கிரஸ் ஆட்சியா 67 அது போறதுக்கு தானே அவ்வளவு உழைச்சோம். ரஜினி ஆதரவோட காங்கிரஸ் ஆட்சினா இந்த ஒண்ணுக்காகவே ரஜினியை எதிர்க்கணும். நான் அப்படி மனசுக்குள்ள நினைச்சேங்க. ஏன்னா காலேஜ் டேஸ் பூரா காங்கிரஸ் எதிர்த்து வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லி அப்படிதான் நினைச்சேன்.
கடைசியில அண்ணாமலை சைக்கிளை காட்டி மூப்பார் எடுத்துட்டு போயிட்டார்.
வெறுமனே மூப்பனார் அவர்கள், அவருடைய நான் நிறைய கூட்டங்களை பேசியிருக்கேன், பெரிய பெரிய தலைவருங்க. ஆனா அவர் வந்து அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கெல்லாம் கிடையாது. 89ல ராஜீவ்காந்தி வந்து அவருக்காக அத்தனை முறை பிரச்சாரம் பண்ணியும் 1000 ஓட்டு டிஃபரன்ஸ்ல தான் சொந்த தொகுதியிலே ஜெயிச்சார் அவரு. ஆனா அவரு திடீர்னு லைம் லைட்டுக்கு வந்தாரு. 20 MP, 40 எம்எல்ஏக்கள். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல மூப்பனார் பிரதமருங்கிற பேச்சு வந்துருச்சுங்க 96 காலகட்டத்துல. எப்படி பாருங்க, காலம் வந்து ரொம்ப விசித்திரமானது. அரசியல் வந்து எப்படி வேணாலும் மாற்றி போடும். அதுக்காக நான் சொல்ல வரேன். கடைசியில திமுக பிஜேபி கூட்டணி 99ல வருது. மூப்பனார் அதுல எக்ஸிஸ்ட் பண்ண முடியல. அது பிஜேபியோட எப்படி கூட்டணி வைக்கிறதுன்னு. இன்னைக்கு அவரு பையன் வாசன் வந்து பிஜேபி கூட்டணியில இருக்காரு. மூப்பனார் தனி அணி அமைச்சார் 99 பாராளுமன்ற தேர்தலுக்கு, விடுதலை சிறுத்தைகள். அதுலதான் இப்ப விடுதலை நம்ம பேசுற திருமாவளவன் பேசுற வீடியோ, அதாவது அதிகாரத்தில் பங்கு, சாமானியர்களுக்கு பங்கெல்லாம் அப்பதான் வருதுங்க அந்த முழக்கம்லாம். இது 99. இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆச்சு பாருங்க, கால் நூற்றாண்டு கடந்து போச்சு.
அதாவது அரசியல்ல எந்த மாறுதலும் எப்போதும் ஏற்படும். ஆனால் ஓட்டு வங்கியை வந்து உருவாக்குவதும் தக்க வைத்துக் கொள்வதும் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப பெரிய ஒர்க்கு, ஹெர்கூலியன் டாஸ்க். திமுக அண்ணா திமுக அந்த ஒர்க்கை அடிப்படை ஒர்க்கை பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு தேர்தலில் வீழ்ச்சி ஆவாங்க, இன்னொரு தேர்தலில் எழுச்சி ஆயிடுவாங்க. திமுக என்னங்க ஆர்கே நகர்ல டிடிவி தினகரன் அவர்கள்ட்ட திமுக தோத்துச்சு சமீபத்துல தானே. அதெல்லாம் எவ்வளவு நம்ம டிவிகள்ல பேசியிருக்கோம். இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சி ரெண்டாவது வாட்டி ஆட்சியை பிடிப்பதற்கு அவ்வளவு முயற்சி. இன்னைக்கு உயர்நிலை குழு கூட்டம் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தேர்தல் ரொம்ப சூடாயிடுச்சு. ஆனா அதே திமுக தோல்வியை கண்டது இருக்கு. 91ல பெரிய தோல்வி, ராஜீவ்காந்தி கொலை சதியே அவங்க மேல அந்த பழியே விழுந்துச்சு. அப்போ மூப்பனார் வந்து நாங்க ராஜீவ் அந்த வெடிகுண்டு அந்த வெடிச்சப்ப நாங்க எல்லாம் ஒரு 4-5 வருஷம் பின்னாடி காருங்க. அது வரைக்கும் அவருக்கு அடுத்த கார்ல வந்துட்டு இருந்தோம்.
ஏர்போர்ட்ல இருந்து போயிட்டு அங்க இந்திரா காந்தி சிலைக்கு மாலை போடும்போது
ஏர்போர்ட் மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல வந்து இறங்குறாரு. மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல வந்து இறங்குறாருங்க. காலில் ஒரு ஷூ, அது பார்த்ததே கிடையாது அந்த ஷூவை. அது ஏதோ லோட்டஸ் ஷூன்னாங்க, நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. வெள்ளை வெளையர்னு இருப்பாரு. பின்னாடியே போறோம், இந்திரா காந்தி சிலைக்கு மாலை போட்டு போகும்போது கார் வருஷம் மாறிடுச்சு. நாங்க ரொம்ப லேட்டு, டம்முன்னு வெடிச்சதுங்க அடிச்சு டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருச்சுன்னாங்க. நான் சத்தியமா நினைச்சேன். போய் பார்த்தா ராஜீவ்காந்தி. மூப்பனார் வந்து அவரோட தலையவோ காலையோ பிடிச்சி தூக்குறாரு. வாழப்பாடி ராமமூர்த்தி இன்னொரு பகுதியை தூக்குறாரு. ஆனா ரெண்டு பேருமே திமுக கூட்டணிக்கு வந்தாங்க. வாழப்பாடி ராமமூர்த்தி கடைசியில் திமுக கூட்டணியில 96ல அவருக்கு சீட்டு கொடுக்கல. 99 மக்களவை தேர்தலில் சீட்டு வாங்கி நின்னார் திமுக கூட்டணியில. அப்ப எது அரசியல்? ராஜீவ்காந்தி பாடியை தொட்டு தூக்கி ரெண்டு தலைவர்களும் எப்படி திமுக மேல கொலைச்சது. திமுக மேல அந்த கொலைப்பழி நிரூபிக்கப்படலைன்னு வைங்க.
இன்னும் சொல்ல போனால் ரவி பெர்னாடுக்கு கொடுக்கப்பட்ட பேட்டியில திமுக அக்னி பரீட்சை செய்ய வேண்டும்னு சொன்னதுனால ஆனது.
அது சொன்னதுனால தாங்க வாழப்பாடி வந்து அதுல அந்த அணியிலிருந்து விலக வேண்டிய நிர்பந்தம் வந்துச்சு. அதாவது அரசியல் மாற்றி போடுங்க, எப்படி வேணாலும் அடிக்க, அது சுனாமி மாதிரி. ஆனா அடிப்படை ஓட்டு வங்கியை நம்ம தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும் ஒரு கட்சி. இந்த அடிப்படை ஓட்டு வங்கி எதுல இருந்து உருவாகுது அப்படின்னா பல்வேறு காரணங்கள். ஆதரவாளர்கள், ஊர்களில் வந்து ஆதரவு எதிர்ப்புன்னு ரெண்டு கோஷ்டி வரும். ஒரு வண்டு முருகன் வந்து ஒரு கட்சியில இருப்பாரு, இன்னொரு முருகன் வந்து வேற கட்சியில இருப்பாரு. ரெண்டு பேரும் வந்து ஃபேமிலி இவங்களா இருப்பாங்க. அதான் குடும்ப தகராறுலாம் கட்சிக்குள்ள வந்து சேரும். அதெல்லாம் நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப அவங்கள நம்பி அந்த ஓட்டு இருக்கு, அவங்கள நம்பி கேஸ்ட் சிஸ்டம் இருக்கு. இதெல்லாம் தாண்டி தான் வரணும்னா தேர்ட் பிளேயருக்கான வாய்ப்பு என்ன? இதை வந்து நம்ம வந்து இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ்ல அதை ரொம்ப எளிதா ஆராயலாம்.
தேர்ட் பிளேயர் வந்து ஒரு கட்சியிலிருந்து வந்திருந்தாருன்னா அவருக்கு ஒரு அடிப்படை ஓட்டு வங்கியும் ஒரு அமைப்பும் இருக்குங்க. எக்ஸாம்பிள் வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள், எக்ஸாம்பிள் திரு மூப்பனார் அவர்கள், எக்ஸாம்பிள் வந்து எம்ஜிஆர் மன்றம்.
எம்ஜிஆர் மன்றங்கள்,
அதை கூட நான் விட்டுறேங்க, ஏன்னா அது 72 கதை.
எக்ஸ்ட்ராடினரி.
இல்ல 72 கதை, அதை விட்டுறலாம். 20 வருஷம் எம்ஜிஆர் வந்து காங்கிரஸ்ல இருந்தார், 20 வருஷம் திமுக இருந்தார், தனி கட்சி. எம்ஜிஆரை விடுத்து, அதாவது 25க்கு பிறகு 96 பாலிடிக்ஸ் நான் எடுத்துக்கிறேன். 25 வருஷமா 25 இயர்ஸ் பிளாக்ல நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க இதை. அப்போ 96 பாலிடிக்ஸ்ல யாரு வந்து அந்த அடிப்படை ஓட்டு வங்கியை தக்க வச்சுக்கிட்டாங்கன்னா வெற்றி பெறல, அடிப்படை ஓட்டு வங்கியை தக்க வச்சிருக்காங்க. யாருன்னா கட்சி அமைப்பும் கீழ்மட்டத்துல ஒரு ஏதாவது ஒரு வகையான கட்டமைப்பும் ஒரு வகையான ஓட்டு வங்கியும் ஒரு காஸ்ட் சப்போர்ட்டும் உள்ள ஒரு தலைவர். மூப்பனார், வாழப்பாடி ராமமூர்த்தி, வைகோ எல்லாருமே, வைகோவும் சுர்ஜித்தும் சேர்ந்து அந்த கூட்டணிக்கு 96 6% ஓட்டு வாங்கியிருந்தாங்க. பாமக எக்ஸிஸ்டிங் ஆகிட்டே இருக்கு. வாழப்பாடியும் பாமகவும் கூட்டணி, பாமக மட்டும் 4 சீட்டு ஜெயிச்சது, எம்எல்ஏ சீட்டு. பேராசிரியர் தீரன்லாம் அப்ப எம்எல்ஏ ஆனவருங்க, எனக்கு ரொம்ப நண்பர் அவரு. அதாவது அந்த இடத்துல விஜய் அவர் வந்து என்ன ஓட்டு வங்கியை திரட்ட போகிறார், இது வந்து உண்மையிலே எனக்கு புரியல. என்ன காரணம்னா பாப்புலாரிட்டி இருக்கும், ஆனா அது ஓட்டு வங்கியா மாறுமாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. கீழ்மட்டத்துல அமைப்பு என்ன இருக்குன்னு உண்மையிலே தெரியாது. கீழ்மட்ட தலைவர்கள் யார், ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யார், மூணாம் கட்ட தலைவர்கள் யார், எதுவுமே தெரியாது. ஆனா விஜய் ஒரு கூட்டணி சேர்ந்தா ஒரு இப்போ அதிமுகவோட கூட்டணி, அதிமுகவுக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. இது எப்படின்னா சினிமா ரிலீஸ் ஆகிற மாதிரி தான். யாருங்க நடிச்ச படம் அப்படின்னு கேட்கும்போது இன்னார் நடிச்ச படம் அப்படின்னா பார்ப்போம். போய் பார்த்துட்டு ஏமாற்றத்தோடையும் வர்றவங்க உண்டு. படம் ஃபிளாப் ஆகிறதையும் பார்க்குறோம், பெரிய அளவுக்கு வெற்றி பெறதையும் பார்க்குறோம். அப்போ அரசியலுக்கு அந்த உதாரணத்தை அப்படியே பொருத்தி பார்த்தீங்கன்னா விஜய் கடக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. அப்ப தேர்ட் பிளேயரா அவரை எந்த இடத்துல சேர்க்கறது? அவர் ஒரு கூட்டணிக்க போறாருன்னு வைங்களேன், அவர் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், ரைட்டு. என்ன ஓட்டு இருக்குன்னு தெரிஞ்சாதான் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்.
நீங்க எப்பொழுதும் கலைஞரை கோட் பண்ணி சொல்லுவீங்க, 4 சீட்டு ஜெயிக்கலாம்னா 1 கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த
நீங்க அந்த ஃபார்முலா தொடர்ந்து பார்க்கலாம். 234 சீட்டுங்க, 240 சும்மா மனக்கணக்குக்கு வைப்போமே. 240 சீட்னா 5க்கு 1 கூட்டணிக்கு போகணும். அப்படின்னா 160 170 சீட்ல வந்து மேஜர் பார்ட்னர் நின்னாகணும்.
கண்டஸ்ட் பண்ணணும்.
அப்போ வந்து மேஜர் பார்ட்னர் விஜய்னா அவர் 150 160 170 சீட்ல நிக்கணும். அதிமுக மட்டும் ஒரே ஒரு தூரம் 140 சொச்சத்துல நின்னுச்சுங்க 2001 தேர்தலில். அது திமுக ஒரு தூரம் 117 நின்று கையை சுட்டுடுச்சு.
84, இவங்க அவங்க
80 80 80 80ல இன்னைக்கு கூட பட்வாரியோட கவர்னர் பட்வாரி அவரோட டேஸை பத்தி ஹிந்துல ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு அருமையான கட்டுரைங்க. அவரு நிறைய பழைய விஷயங்கள் எழுதிட்டே வருவாரு. எங்க காலம் அதெல்லாம். பட்வாரி கவர்னர், ஒரு பெரிய காந்தியன், ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளையும் விதிச்சாரு. டிஸ்மிஸ் ஆன ஒரே கவர்னர் அவர் தான். என்ன காரணம்னா, இதே 80 நம்ம பேசுற இந்த 80 காலகட்டத்துல இந்திரா காந்தி அம்மா வந்து ஆட்சி மாறிடுச்சு. மொரார்ஜி தேசாய் காலத்துல இவர் பட்வாரி கவர்னர் ஆனார். இங்க மொரார்ஜி தேசாய் பிரதமர், அதிமுக தனி கூட்டணி அடுத்த சட்டமன்ற தேர்தல் அமைச்சது எம்ஜிஆர் முதல்வர் ஆயிட்டாரு. ஸோ எம்ஜிஆர் பட்வாரிங்கிற காம்பினேஷன்ல தமிழ்நாடு அரசியல் இது நிர்வாகம் ஓடுது. 80ல வந்து ஆட்சி டிஸ்மிஸ் ஆகி திருப்பி எம்ஜிஆரே ஜெயிச்சு வரும்போது அங்க இந்திரா காந்தி மாறிட்டாங்க. மொரார்ஜி தேசாய் இருந்த இடத்துல இந்திரா காந்தி வந்துட்டாங்க. இந்திரா காந்தி பட்வாரியை டிஸ்மிஸ் பண்ணி விட்டாங்க. அது ஒரு பாலிடிக்ஸ் பல சுத்து சுத்துச்சு. அதாவது கவர்னர் பதவியும் இந்த பாலிடிக்ஸ்குள்ள சுத்தும். கவர்னர் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்னு சொல்லுவோம், ஆனா அது சுத்ததான் செய்யும். இப்ப ரவி, RN Ravi அவர் சித்தாந்தங்களை திணிக்கிறார்ல இங்க. பட்வாரி என்ன பண்ணாரு? அவரும் அவர் சித்தாந்தங்களை திணிக்கதான் செஞ்சாரு. அவருக்கு முதல் முதல்ல அவர் கவர்னராகி வரும்போது முதல் முதல்ல எனக்கு மாலை போட்டு வரவேற்பதற்கு ஒரு ஒடுக்கப்பட்ட இடத்தை சேர்ந்த ஒரு தலித்து சிறுமி தான் போடணும்ட்டாரு. அதுக்காக அதிகாரிகள்லாம் ஒரு யாரையோ தயார் பண்ணி ஒரு 10 வயசோ 12 வயசோ பொண்ணு, நல்லா ஞாபகம் இருக்காங்க அந்த படங்கள் போட்டதெல்லாம். அப்ப அவரோட எல்லா சித்தாந்தங்களையும் திணிப்பாருங்க. ஒரு பெரிய புயல் வந்துருச்சுங்க அப்போ 77. அது ஆந்திரால தான் அடிச்சுது, ஆனா இங்க தமிழ்நாட்டுல சேதம். பட்வாரி களத்துல இறங்கி அவரு இது திரட்டினாரு, நிதி, புயல் நிவாரண நிதி. எம்ஜிஆருக்கு சுத்தமா பிடிக்கல, முதலமைச்சர். ஏன்னா அவர் தான் நிதியெல்லாம் திரட்டணும். எம்ஜிஆர் இருக்கும்போது நீங்க நிதி திரட்ட முடியுமா? ஏழைகளுக்கு மலை கோட்டு பூரா அவர் தானே கொடுக்கணும், நம்ம கொடுக்க முடியாது இல்ல, நம்மகிட்ட ஒரு கோட்டு இருந்தா கூட கொடுக்க முடியாது. பட்வாரி செஞ்சாரு. ஆமா, அவரு நிறைய ட்ரஸ்ட் அதுல எல்லாம் வந்து அவரு பெரிய அளவுக்கு வட இந்திய ட்ரஸ்டுகள் எல்லாம் செல்வாக்கு, அதுல இருந்து ஃபண்டெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து, அப்போ பட்வாரி எதுக்கு, அவர் எதுக்கு இந்த பாப்புலர் பாலிடிக்ஸ்குள்ள வராரு? இதே மாதிரிதான் இப்ப ரவி என்ன செய்யறாரோ அதை வந்து அந்த காலத்துல செஞ்சது அவரு. இவர் வேற ரூட்ல செய்யறாரு, அதாவது பிஜேபி ரூட்ல செய்யறாரு. அவர் வந்து மொரார்ஜி தேசாய் ரூட்ல செஞ்சாரு. மொரார்ஜி தேசாயோட கொள்கைகள் என்னவோ அதை இங்க வந்து அடாப்ட் பண்ணாருங்க. மொரார்ஜி தேசாய் கொள்கைகள், அவர் காந்தியன், அவர் வந்து காந்தி மாதிரி தான், அவர் ஆட்டுப்பால் தான் குடிப்பாரு, வெஜிடேரியன் தான் சாப்பிடுவாரு, லிக்கர்லாம் நோ லிக்கர், இப்படியான நோ பீஃப், இந்த மாதிரி. அதாவது ராஜ்பவன் கேம்பஸ்குள்ள கூட கொடுக்கக்கூடாதுன்ட்டாரு பட்வாரி. கதை முடிஞ்சது. வெளிநாட்டுக்காரன் வந்தான்னா அவனை தூக்கி வெளியில தங்க வைக்கிறதாயிடுச்சு. எம்ஜிஆர் ரொம்ப குமுறிட்டாரு, என்னங்க இதுக்கு இவ்வளவு செலவாகுது, யாராவது ஒருத்தவங்க வந்தாங்கன்னா விசிட்டர் உள்நாட்டுல இருந்து வெளிநாட்டுல இருந்து வரும்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் செலவுல 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்க வைக்க வேண்டியது இருக்கு, என்ன செலவாகுது? கவர்னர் குவார்டர்ஸ்ல மட்டும் நீங்க வெஜிடேரியனிசத்தை அமுல்படுத்துங்க. ராஜ்பவனுக்குள்ள குவார்டர்ஸ் இருக்கு, கவர்னருக்கு தனியா அவரோட ரெசிடென்ஷியல் இது. ராஜ்பவன் பூராத்துக்கு யாருமே பண்ணக்கூடாது. ராஜ்பவன் ஊழியர்கள் என்ன வந்துட்டாங்க, என்னன்னா வீட்லயும் சமைக்க முடியாது.
உள்ள போய் அவங்களுக்கும் சின்ன சின்ன குவார்டர்ஸ் இருக்குங்க. இப்படி வந்து செய்தி தீனி போடுறதுல ரவிக்கு சற்று சளைக்காமல் பட்டுவார் செஞ்சாரு. நல்லவர், அதெல்லாம் வேற விஷயங்க. ஆனா பிரச்சனை வந்து இது. அப்போ அவரை டிஸ்மிஸ் பண்ணிட்டு திருப்பி மீண்டும் எம்ஜிஆரே முதல்வர். அப்போ இந்த பாலிடிக்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து தான் சுத்துது. தேசிய அளவிலான பாலிடிக்ஸும் நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ள எதிரொலிக்குது எப்போதுமே. மகாராஷ்டிராவில் தேர்தலுங்க, பிஜேபி ஜெயிச்சிருச்சுன்னு வைங்க, ஹரியானால ஜெயிச்ச கையோடைய மகாராஷ்டிராலையும் இதுலயும் ஜார்க்கண்ட்லயும் ஜெயிச்சதா வச்சு பாருங்க. அப்படின்னா அவங்க ரொம்ப தைரியமாவாங்க. டக்குன்னு அவங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்பாங்க. அப்புறம் வந்து வக்ஃபு உடனே அமல்படுத்தணும்னு நினைப்பாங்க. பெண்டிங்ல இருக்கிற எல்லா அஜெண்டாவையும் அமல்படுத்தும் போது கூட்டணி கட்சியும் ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஓ, இவங்க ஜெயிக்கிறதுல இருக்காங்க, நிதிஷ் அவ்வளவுதான் கப்புன்னு வாயை பத்திடுவாரு, இல்லைன்னா அவருக்கு வாய்ப்பே கிடையாது. நாயுடு ஏற்கனவே பவன் கல்யாண் கொடுக்குற தலைவலிக்கே அவரு மாத்திரை சாப்பிட்டு அவருக்கு முடியலைங்க. ஒரு நாளைக்கு எத்தனை மாத்திரைங்க சாப்பிடுறது? தலைவலிக்கு மேல தலைவலி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதனால இந்த நேரத்துல போய் நம்ம எப்படி வந்து இவரை போச்சுக்கிறது, மோடிய அமித்ஷாவை எப்படி போச்சுக்கிறது, அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படி எல்லாரும் ஆஃப் ஆயிடுவாங்க. வெற்றி வந்து வாயை அடைக்கும். அந்த இடத்துல நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸும் ஒரு சுத்து சுத்திரும். கவர்னர் மாற்றம், ஒருவேளை இவரை ரீட்டைன் பண்ணிட்டாங்கன்னு வைங்க ரவி அவர்களே, அப்பவும் இங்க பாலிடிக்ஸ்ல இடிக்கும். அப்போ அடுத்த ஒரு வருஷம் நிறைய சேஞ்ச் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தேர்தலை பத்தி பேசி என்ன பிரயோஜனம் இருக்குன்னா பிரயோஜனம் இல்லை. ஆனா யாரு வந்து இந்த அளவுக்கு சூடாக்கி விட்டாங்க அப்படின்னா ஆளுங்கட்சி திமுக தான். ஏன்னா அவங்க ஒரு 1.5 வருஷத்துக்கு முந்தைய வேலைய ஆரம்பிச்சிட்டாங்க. 234 தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர். இந்த இன்னைக்கு வந்து உயர்மட்ட குழு கூட்டம், அப்புறம் முதலமைச்சரோட தொடர் சுற்றுப்பயணம், துணை முதலமைச்சரோட தொடர் சுற்றுப்பயணம், இப்படி களத்தை வந்து ஆரம்பத்துல வந்து சூடாக்குனது திமுக. அண்ணா திமுகவுக்கு வேற வழி இல்லை, அவங்களும் சூடாக்கணுங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இந்த நேரத்தை எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசை கண்டித்து 2-3 அறிக்கையெல்லாம் சூடா விடுறாரு. மணிப்பூருக்கெல்லாம் அறிக்கை விடுறாரு. நம்ம ஆளு Dindugal Seenivasan அவர் ஒரு அனுகூல சத்துருங்க, அதாவது அஜாத சத்ரும்பாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. போஸ்ட் எல்லாம் அடிச்சு யாராலும் கொள்ள முடியாதவர் அஜாத சத்ருபாங்க, ஒரு அனுகூல சத்ரு. எப்படின்னா இவர் சொல்ற பல விஷயம் அவருக்கே எதிராக முடியும். திடீர்னு 50 கோடி கேட்டா 100 கோடி கேட்டா எடப்பாடி எங்க போவாரு? கூட்டணி கட்சின்னு பேரை வச்சுட்டு ஏதோ சீட்டு கிழங்க முன்ன பின்ன தரலாம், 50 கோடி 25 கோடி 75 கோடின்னு சொன்னீங்கன்னா பாவம் அவரால் முடியாது, ரொம்ப ஏழையா இருக்காரு. அப்புறம் கூடவே தங்கமணி அவரை, தங்கமணி தாங்க இந்த ஓபிஎஸ்க்கு ஒருங்கிணைப்பாளர் பதவி வாங்கி கொடுத்தாருன்னா அவரையும் சேர்த்து ஒரு மேடையில வச்சுக்கிட்டு அவரை ஒரு வழியா எக்ஸ்போஸ் பண்ணி தீர்த்துட்டாரு. நம்ம எக்ஸ்போஸை விட அவரு எக்ஸ்போஸ் பெரிய எக்ஸ்போஸா இருந்துச்சு. அவரு இப்படியான ஒரு பிரச்சனைக்குள்ள அதிமுகவும் இருக்கு. அது இது அண்ணா ஜெயலலிதா இருந்தா இப்படி பேச மாட்டாங்க, இவர்னா எல்லாரும் பேசுறாங்க.
ஸோ இதெல்லாம் எப்படி ஒட்டு போட போறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். ஆனா ஒரு ஆப்டிக்ஸை முன்கூட்டியே செஞ்சுட்டாங்கன்னா ஒரு வருஷம் ஸ்ட்ராங்கா போக முடியும். அந்த ஸ்பேஸும் இருக்கிறது. எப்படி நகருதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.